வணக்கம். கருளியின் மதிய நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். ஐம்பத்து ஆறாவது பிறந்த நாளை கொண்டாடும் ஜனாதிபதி அனுர. அனுர கட்சிக்குள் ஏற்படவுள்ள பாரிய மாற்றம், பதவி விலகும் முக்கிய நபர். வைரஸ் காய்ச்சல் குறித்து பொதுமக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அறிவுறுத்தல். வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள சிவப்பு எச்சரிக்கை. மின்சார சபை ஊழியர்களுக்கான கொடுப்பனவு வெளியான தகவல். வடமாகாண மீனவ சங்க பிரதிநிதிகளுடன் கலந்துரையாடிய புதிய கடற்றொழில் அமைச்சர். மருத்துவர்களுக்கு வரிச்சலுகை சுகாதார அமைச்சரிடம் இருந்து வந்த செய்தி. தொடர்வென விரிவான செய்திகள். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க இன்றைய தினம் தனது ஐம்பத்து ஆறாவது பிறந்த நாளை கொண்டாடுகிறார். இவர் இலங்கையின் மத்திய மாகாணத்தில் மாத்தளை மாவட்டம் ஹெலேவல எனும் ஊரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்து எட்டாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி நான்காம் திகதி பிறந்தார். அனுரகுமார தனது பாடசாலை கல்வியை தம்புத்தேகம காமினி மகா வித்தியாலயத்திலும் தம்புத்தேகம மத்திய கல்லூரியிலும் கற்றார். தனது பாடசாலையில் இருந்து பல்கலைக்கழகத்திற்கு தெரிவான முதலாவது மாணவராக விளங்கிய இவர் பாடசாலை நாட்களில் இருந்தே மக்கள் விடுதலை முன்னணியின் செயற்பாட்டாளராக இருந்ததோடு அக்கட்சியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழில் இணைந்து மாணவர் அரசியலில் தீவிரமாக ஈடுபட்டார். பேராதனை பல்கலைக்கழகத்தில் நுழைந்த அவர் சில மாதங்களுக்கு பின்னர் அச்சுறுத்தல் காரணமாக வெளியேறி ஓராண்டு கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்று இரண்டில் களனி பல்கலைக்கழகத்திற்கு மாற்றப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்தில் இளம் அறிவியல் பட்டத்துடன் வெளியேறினார். இரண்டாயிரத்தில் நாடாளுமன்ற தேர்தலை அடுத்து கட்சியின் தேசிய பட்டியலில் நாடாளுமன்றம் சென்றார். இரண்டாயிரத்து ஒன்று தேர்தலில் மீண்டும் தேசிய பட்டியல் மூலம் நாடாளுமன்ற உறுப்பினரானார். பின்னர் செப்டம்பர் இரண்டாயிரத்து பதினைந்து முதல் டிசம்பர் இரண்டாயிரத்து பதினெட்டு வரை நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சியின் தலைமை கொறடாவாக பணியாற்றினார். இரண்டாயிரத்தி பதினான்கு பிப்ரவரி இரண்டு அன்று மக்கள் விடுதலை முன்னணியின் பதினேழாவது தேசிய மாநாட்டின் போது மோமன்ச அமரசிங்கவிற்கு பின் கட்சியின் புதிய தலைவராக அனுரகுமார திசநாயக்க நியமிக்கப்பட்டார். இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதியன்று மக்கள் விடுதலை முன்னணி தலைமையிலான அரசியல் கூட்டமைப்பான தேசிய மக்கள் சக்தி இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஜனாதிபதி தேர்தலில் அனுரதான் ஜனாதிபதி வேட்பாளராக இருப்பார் என்று அறிவித்தது. இத்தேர்தலில் அனுரகுமார திசநாயக்க நான்கு லட்சத்து பதினெட்டாயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி மூன்று வாக்குகளை பெற்று மூன்றாவது இடத்தை பெற்றார். மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டு ஐம்பத்து ஆறு லட்சத்து முப்பத்து நான்காயிரத்து தொள்ளாயிரத்து பதினைந்து வாக்குகளை பெற்று இலங்கையின் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக விளங்குகிறார்.
மக்கள் விடுதலை முன்னணியின் செயலாளர் டில்வின் சில்வா இதுவரை தான் வகித்து வந்த பதவி மற்றும் பொறுப்புகளில் இருந்து விடுபட தீர்மானித்துள்ளார். நீண்ட காலமாக கட்சிக்காக பணியாற்றிய நிலையில் மற்றும் ஒருவருக்கு வாய்ப்பு வழங்கும் நோக்கில் இந்த முடிவை அவர் எடுத்துள்ளதாக கட்சி தகவல்கள் தெரிவிக்கின்றன. அவருக்கு பதிலாக பரிந்துரைக்கப்பட்டுள்ள சிரேஷ்ட உறுப்பினர்களில் அமைச்சர் விமல் ரத்நாயக்கவின் பெயர் முதலிடத்தில் உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கட்சிக்காக நீண்ட காலம் அர்ப்பணிப்புடன் செயலாற்றிய நிலையில் பாரியதொரு வெற்றியை பெற முடிந்துள்ளதாக டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அந்த பதவிகளில் இருந்து விலகி ஓய்வெடுக்க தீர்மானித்துள்ளதாகவும் கட்சி தகவல்கள் தெரிவிக்கின்றன. எனினும் அறுதி பெரும்பான்மை பலத்துடன் சமகால அரசாங்கம் ஆட்சியை கைப்பற்றியுள்ளது. இந்த நிலையில் அனுபவம் வாய்ந்த ஒருவரான டில்வின் சில்வாவின் ஆதரவு எப்போதும் கட்சிக்கு தேவை என சிரேஷ்ட உறுப்பினர்கள் தெரிவித்துள்ளனர். மக்கள் விடுதலை முன்னணி தேசிய மக்கள் சக்தி என்ற பெயரில் தேர்தலில் போட்டியிட்டு மகத்தான வெற்றியை பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் பொதுமக்களிடையே வைரஸ் காய்ச்சல் பரவி வருவதாக சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. இதேவேளை காய்ச்சல், சளி, தொண்டை வலி மற்றும் இருமல் ஆகியவை குறித்த காய்ச்சலுக்கான அறிகுறிகள் எனவும் கூறப்பட்டுள்ளது. இந்த அறிகுறிகள் மூன்று நாட்களுக்கு மேல் நீடித்தால் உடனடியாக மருத்துவ சிகிச்சை பெறுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். மேலும் இந்த வைரஸ் காய்ச்சல் குறித்து அவதானத்துடன் செயற்படுமாறு பிரதி சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயகம் டாக்டர் ஜி விஜயசூரிய மக்களுக்கு தெரிவித்துள்ளார். இந்த வைரஸ்கள் ஒருவரிடமிருந்து மற்றும் ஒருவருக்கு எளிதில் பரவக்கூடிய சிறிய கிருமிகளாகவும் அவை உயிர் வாழ்வதற்காக மனிதர்களை தாக்கும் வாய்ப்பை தேடுகிறன. இதன் போது காய்ச்சல், சளி, இருமல் போன்ற பல்வேறு அறிகுறிகள் மனித உடலில் தோன்றக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருமல், தும்மல், பொதுவாக நுளம்புகள் அல்லது உண்ணி போன்ற பாதிக்கப்பட்ட பூச்சி கடித்தல் மற்றும் அசுத்தமான உணவு அல்லது தண்ணீர் பருகுவதன் மூலம் இந்த வைரசுகள் பரவக்கூடும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புகளுக்கு சிவப்பு வானிலை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து நாளை தென்மேற்கு வங்காள விரிகுடாவில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற வாய்ப்புள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இது மேலும் வலுவடைந்து இலங்கையின் வடக்கு கரையோரத்தை நோக்கி நகரக்கூடும் என அந்த திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இதன் காரணமாக கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் சில பகுதிகளில் நூற்று ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான கடுமையான மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் என எதிர்ப்பு கூறப்பட்டுள்ளது. அதே நேரம் மன்னாரிலிருந்து காங்கேசன்துறை, திருகோணமலை, மட்டக்களப்பு மற்றும் பொத்துவில் ஊடாக ஹம்பாந்தோட்டை வரையான கடற்பரப்புகளில் காற்றானது இடைக்கிடையே மணத்தியாலத்திற்கு அறுபது முதல் எழுபது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் வீசக்கூடும். மேலும் குறித்த கடற்பரப்புகள் கொந்தளிப்பாகவும் கடலலைகள் உயர்வாகவும் காணப்படுவதுடன் குறித்த பகுதிகளில் பலத்த மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும்.
இலங்கை மின்சார சபை ஊழியர்களுக்கான ஊக்குவிப்பு கொடுப்பனவை எதிர்வரும் டிசம்பர் பத்தாம் திகதிக்கு முன்னர் வழங்குவதற்கு ஏற்பாடு செய்யுமாறு இலங்கை மின்சார ஊழியர் சங்கம் கோரியுள்ளது. இலங்கை மின்சார சபை லாபமீட்டும் நிறுவனமாக மாறியுள்ள நிலையில் இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மின்சார ஊழியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ரஞ்சன் ஜெயலால் இலங்கை மின்சார சபையின் தலைவருக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில் குறித்த கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இலங்கை மின்சார சபையின் ஊழியர்களுக்கு கடந்த இரண்டு வருடங்களாக முந்தைய நிர்வாகம் ஊக்குவிப்பு கொடுப்பனவு வழங்கி வந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை மின்சார சபை நட்டம் அடையவில்லை என்றும் அது லாபத்தில் இயங்கும் நிறுவனம் எனவும் ரஞ்சன் ஜெயலால் இலங்கை மின்சார சபையின் தலைவருக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் உரிய ஊக்குவிப்பு கொடுப்பனவை வழங்கும் போது அனைத்து ஊழியர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் ஒரே தொகையை வழங்க ஏற்பாடு செய்ய வேண்டும் என ரஞ்சன் ஜெயலால் ஊடகம் ஒன்றுக்கு தெரிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. வடக்கு மாகாண மீனவ சங்க பிரதிநிதிகளுக்கும் கடற்றொழில் அமைச்சருக்கும் இடையிலான சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த சந்திப்பானது நேற்று யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றுள்ளது. வடக்கு மாகாண கடற்தொழிலாளர் இணையத்தின் ஊடக பேச்சாளர் அன்னலிங்கம் அன்னராசா தலைமையில் இக்கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. கலந்துரையாடலில் அண்மையில் புதிதாக கடற்றொழில் அமைச்சராக பதவியேற்றிருக்கும் ராமலிங்கம் சந்திரசேகரன் கலந்து கொண்டிருந்தார். வடக்கு மாகாணத்தைச் சேர்ந்த மீனவ சங்கங்களின் பிரதிநிதிகளும் கலந்து கொண்டு கடற்றொழிலாளர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் தெளிவுபடுத்தினர். இதன்போது ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளை படிப்படியாக தான் முன்னெடுப்பதாக மீனவ சங்க பிரதிநிதிகளுக்கு கடற்தொழில் அமைச்சர் உறுதியளித்தார். இதேவேளை யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு நேரில் விஜயம் மேற்கொண்ட கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் வைத்தியசாலையின் சேவை நிலைமைகளை நேரில் ஆராய்ந்தார். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு சுகாதார அமைச்சர் மிக விரைவில் நேரில் விஜயம் மேற்கொண்டு சேவைகளின் தரத்தை மேம்படுத்துவதற்கு முயற்சிகள் மேற்கொள்வார் என கடற்தொழில் அமைச்சர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். வைத்தியசாலையின் வளர்ச்சி மற்றும் சேவைகளை மேம்படுத்துவதற்கான தேவைகளை வைத்தியசாலை பணிப்பாளர் வைத்திய கலாநிதி தானா சத்தியமூர்த்தியிடம் நேரடியாக கேட்டறிந்த அவர் சாதகமான மாற்றங்களை கொண்டுவர சுகாதார அமைச்சருடன் கலந்துரையாடி தன்னால் முடிந்த அனைத்தையும் மேற்கொள்வதாக உறுதியளித்தார். அத்துடன் சுகாதார அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜெயதிஸ்ஸ விரைவில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு விஜயம் செய்ய உள்ளதாகவும் இதன் மூலம் சேவைகளின் தரத்தை மேம்படுத்துவதற்கான முயற்சிகளும் மேற்கொள்ளப்படும் என அவர் தெரிவித்தார். மருத்துவர்களுக்கு வரிச்சலுகை வழங்குவது தொடர்பில் அவசரமாக ஆராயுமாறு புதிதாக நியமிக்கப்பட்டுள்ள சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸவிடம் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் கோரிக்கை விடுத்துள்ளது. மருத்துவ சங்கங்களின் பிரதிநிதிகளை அமைச்சர் நேற்று சந்தித்த போதே இந்த கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. சுகாதார அமைச்சர், பிரதி அமைச்சர் மற்றும் சுகாதார அமைச்சின் உயர் அதிகாரிகளுடனான இந்த சந்திப்பில் தமது செயற்குழு உறுப்பினர்கள் பங்கேற்று சுகாதாரத்துறைக்குள் உள்ள பிரச்சினைகள் குறித்து கலந்துரையாடியதாக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்க பேச்சாளர் சமில் விஜயசிங்க தெரிவித்தார். பெரும்பாலான ஆலோசகர்கள் மற்றும் மருத்துவ அதிகாரிகள் நிதி காரணங்களுக்காக வெளிநாடுகளுக்கு சென்றுள்ள நிலையில் மருத்துவத்துறையில் மனிதவள வெற்றிடங்கள் குறித்தும் கலந்துரையாடியதாக விஜயசிங்க குறிப்பிட்டுள்ளார். எனவே நாட்டுக்குள்ளேயே மருத்துவர்கள் பயிற்சி செய்வதற்கான ஆர்வத்தை தூண்டும் வகையில் அரசாங்கம் ஒரு பொறிமுறையை அமைக்க வேண்டும். மருத்துவர்களின் நிதி சிக்கல்களை மேம்படுத்த குறுகிய, நடுத்தர மற்றும் நீண்டகால திட்டங்களை முறைப்படுத்துவது இதில் அடங்கும் என்றும் அவர் தெரிவித்தார். இதற்கு சாதகமாக பதிலளித்த சுகாதார அமைச்சர் உடனடியாக தீர்வு காணக்கூடிய விடயங்களுக்கு முன்னுரிமை அளித்து எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தினூடாக நிவாரணங்களை வழங்குவதற்கு இணக்கம் தெரிவித்துள்ளதாக விஜயசிங்க குறிப்பிட்டுள்ளார். ஐம்பத்து ஆறாவது பிறந்த நாளை கொண்டாடும் ஜனாதிபதி அனுர. அனுர கட்சிக்குள் ஏற்படவுள்ள பாரிய மாற்றம், பதவி விலகும் முக்கிய நபர். வைரஸ் காய்ச்சல் குறித்து பொதுமக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அறிவுறுத்தல். வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள சிவப்பு எச்சரிக்கை. மின்சார சபை ஊழியர்களுக்கான கொடுப்பனவு வெளியான தகவல். வடமாகாண மீனவ சங்க பிரதிநிதிகளுடன் கலந்துரையாடிய புதிய கடற்றொழில் அமைச்சர். மருத்துவர்களுக்கு வரிச்சலுகை சுகாதார அமைச்சரிடம் இருந்து வந்த செய்தி. முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.